Hi friends, welcome to Hari Sanju views channel. இன்றைக்கி எங்கள் அண்ணன் பசங்க ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும், இந்த கேமை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிரானின்னு சொல்லிட்டு ஒரு கேம் கொடுத்தாங்க. இந்த கேம் எப்படா ஆடுறதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பார்த்தா இந்த கேம் வந்து அந்தளவுக்கு இருக்குதா, செம்மையாக இருக்கும், பயப்படுவீங்க, பேய் வரும் அப்படி இப்படின்னாங்க. இவங்க பேய் சொன்ன அளவுக்கு அப்படி என்னதான் எப்பேற்பட்ட பேய் தான் வந்து நம்மளை வந்து தாக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் இந்த கேமுக்குள்ளே போனேன். இந்த கேமுக்குள்ளே போனது தாங்க, ஆனால் இது எப்படி மூவ் பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நான் ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு பின் இருக்குது, இந்த ஒயிட் கலர் பாயிண்ட் என்ன, இந்த ரவுண்டாக இருக்கிற ஒயிட் கலர் பாயிண்ட் என்ன, இதெல்லாம் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு திரும்பி பார்த்தா பசங்களை ஆளையே காணோம். ஏன்னா அந்தளவுக்கு பயப்படுறானுங்க இந்த கேமுக்கு. சரி ஓகே, நம்மளே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய ரவுண்டு வந்து நான் ஜஸ்ட்டு மூவ் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது இந்த தான் வந்து மூவிங் பாயிண்ட் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு அங்கே இங்கேயும் மூவ் பண்ணி பார்த்தேன். மேலே இருக்கிற அந்த சிம்பிளையும் கிளிக் பண்ணி பார்த்தேன். ஸோ அது வந்து நான் வந்து உட்காந்து எந்திரிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன். ஸோ இப்போ இந்த டோர் ஓப்பன் பண்ணணும், என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்க பாருங்க உங்கள் ஒரு ஹேண்ட் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா டோர் ஓப்பன் ஆகுன்னு சொல்லிட்டு அவன் சொல்ல சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு டோர் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிட்டு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் சுற்றி சுற்றி பார்த்தேன். நான் எப்படியாவது மூவ் பண்ணி உள்ளே போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறப்போ அந்த ரவுண்ட் சிம்பிள் இருக்குதுல்ல, அதை போய் நான் கிளிக் பண்ணி பார்த்தேன். அப்போது நான் மூவிங்கில் இருந்தாவோ இதுதான் மூவிங்கா, சரி நம்ம அப்படியே இந்த வீட்டை போய் ஒரு வாக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணேன். திடீர்னு அந்த டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு. நீ பயப்படாத கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நானும் மறுபடியும் உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு சரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மெதுவாக அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போனேங்க. இந்த கேம் விளையாட விளையாட திரும்பி பார்த்தா யாரையுமே காணோம். எல்லோரும் பயந்துட்டு அப்படி ஓடிட்டானுங்க. இவனுங்க ஓடுறதை பார்த்தா ஓ பெரிய பேய் தான் போல், திடீர்னு வந்துட்டு நம்மளே பயந்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் யோசித்தேன். சரி நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள், அப்படி என்ன பேய் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாமா? போகலாமே. டோர் ஓப்பனாக தான் இருக்குது, அப்படியே மெதுவாக போகலாம். ஐயோ என்னங்க டோர் நான் தான் ஓப்பன் பண்ண, பயந்துக்காதீங்க யாருமே. சரி எங்கடா இருக்கு அந்த பேய் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அத்தை மேலே பாருங்கள், பரண் மேலே எங்கேயாவது உட்காந்துருக்கும் தான், திடீர்னு ஜம்ப் பண்ணி வருங்க அப்படின்னு நல்லா சொல்லி என்னை பயப்படுத்தி விட்டாங்க. டேய் நீங்கள் சொல்கிற அளவுக்கெல்லாம் எதுவும் இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் மெதுவாக அப்படியே போனேங்க. போக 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 அப்படியே பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அப்படியே குனிஞ்சுக்கோங்க, திடீர்னு வந்து உங்களை போட்டு தள்ளிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அங்கே நின்று பார்த்தேன். அங்கே எதுவும் இல்லை. சரி இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் எங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப தேடிக்கிட்டே இருந்தேன். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே லிஃப்ட் எடுத்து போனால், ஓ ஃப்ளோருக்கு போகிற அந்த கேப் வந்தாச்சு. சரி ஸ்டெப் ஏறுறதுக்காக நம்ம போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்பு ஏறலாம் அப்படின்ட்டு போகிறேங்க. இப்போ நான் ஸ்டெப்பு ஏற போகிறேன். போனீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் ஜோலி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னானுங்க. சரிடா என்னதான் ஆக போகுதுடா, மொபைல் தானே விளையாண்டுக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நானும் பயப்படாமல் போனேங்க. போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் எதையுமே காணோம். எனக்கு வேறு மூவ் பண்ணவே தெரியலையே, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போயிட்டே இருக்குது, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூவ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நின்று பார்த்தேன். கண்டிப்பாக நமக்கு ஏதோ தெரியுது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்குனேன். மறுபடியும் சரி மேலே எட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தேங்க.
கிராணி கிராணி நாங்களே என்ன வரப்போகுதுன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா ஒரு டம்மி பீஸுன்னு வாக் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தது. டேய் இதுக்காடா இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இறங்க தெரியலங்க, என்னை போட்டும் தள்ளிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோலி முடிஞ்சிருச்சு. சரி ப்ளே 2 விளையாடலான்னு பார்த்தா டக்குன்னு மொபைல் பிடுங்கி ஆஃப் பண்ணி விட்டானுங்க.